முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை என்று முதலில் துகிலும் மிருகமத பரிமள எனும் திரு அண்ணாமலை திருப்புகழை கேட்டு பாடல் விளக்கத்தை தொடர்ந்து சிவநேச வெண்பா பாடல்களை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
துகிலும் ம்ருகமத பரிமள அளகமும் நெகிழ இருதனகிரி அசைதர இடை துவள மனிதரும் அமரரும் முனிவரும் உடனோடி தொடரவனமணி மகரம் இலகு குழை அடருவன விடமிளிர்வன ரதிபதி சுருதி மொழிவன கையில் விழி புரள்தர நடுவாக வகிரு மதிபுரை தனு நுதல் பனிவர வனஜ பதயுகம் பரிபுரம் ஒலிபட மருகுதொறும் உலவி இனிய கலவியை விலை கூறும் வரைவில் அறிவையர் தரு சுக ஜலதியில் அலையும் எனதுயிர் அனுதினம் நெறி தரு மவுன சிவ சுக ஜலதியில் முழுகுவதும் ஒரு நாளே. முகிலும் மதியமும் ரவி எழு புரவியும் நெடிய குலை மிடறிடற முது ககன முகடு கிழிபட வளர்வன கமுகின மிசைவாழை. முகிலும் மதியமும் ரவி எழு புரவியும் நெடிய குலை மிடறிடற முது ககன முகடு கிழிபட வளர்வன கமுகின மிசைவாழை. வாழை முடுகு கயலுகள் வயல்களும் முருகவிழ் தடமும் முளறிய அகழியும் மதில்களும் முழுதும் உடையதோர் அருணையில் உரைதரும் இளையோனே. வாழை முடுகள் கயலுகள் வயல்களும் முருகவிழ் தடமும் உளறிய அகழியும் மதில்களும் முழுதும் உடையதோர் அருணையில் உரைதரும் இளையோனே. அகிலும் மருதமும் முகுளித்த வகுளமும் அமுத கதலியும் அருணமும் வருடையும் அபரிமித மதகரிகளும் அரிகளும் உடனே கொண்டு. அகிலும் மருதமும் முகுளித்த வகுளமும் அமுத கதலியும் அருணமும் வருடையும் அபரிமித மதகரிகளும் அரிகளும் உடனே கொண்டு.
அருவி இழிதரும் அருவரை தனில் ஒரு சவர வனிதையை முனிதரு புனிதையை அவசமுடன் மலரடி தொழுதுருகிய பெருமாளே. அருவி இழிதரும் அருவரை தனில் ஒரு சவர வனிதையை முனிதரு புனிதையை அவசமுடன் மலரடி தொழுதுருகிய பெருமாளே. வரவில் அறிவையர் தரு சுக ஜலதியில் அலையும் எனதுயிர் அனுதினம் நெறி தரு மவுன சிவசுக ஜலதியில் முழுகுவது ஒரு நாளே. அருவி இழி தரும் அருவரை தனில் ஒரு சவர வனிதையை முனிதரு புனிதையை அவசமுடன் மலரடி தொழுதுருகிய பெருமாளே.
துகிலும் ம்ருகமத பரிமள அளகமும் நெகிழ இரு தனகிரி அசைதர இடை துவள மனிதரும் அமரரும் முனிவரும் உடன் ஓடித் தொடர வன மணி மகரம் இலகு குழை அடருவன வட மிளிர்வன ரதிபதி சுருதிமொழிவன கயல்விழி புரள் நடுவாக வகிரும் மதி புரை தனு நுதல் பனி வனஜ பதயுக பரிபுரம் ஒலிபட மருகுதோறும் உலவி இனிய கலவியை விலை கூறும் வரைவியில் அறிவையர் தரு சுக சலதியில் அலையும் எனது உயிர் அனுதின நெறி தரு மவுன சிவசுக சலதியில் முழுகுவது ஒரு நாளே. கட்டுப்பாடுகள் இல்லாத விலை மாதர்கள் தரும் சிற்றின்பக் கடலில் திளைக்கும் அடியேனின் ஆவி நாள்தோறும் நன்னெறியில் ஒழுகி மௌன நிலையை அடைந்து மங்களமான பேரின்பக் கடலில் முழுகுவதற்கு ஒரு நல்ல நாள் வருமா? முகிலும் மதியமும் ரவி எழு புரவியும் மேகமும் சந்திரனும் சூரியனின் ஏழு குதிரைகளும் நெடிய குலை மிடறு இடறு முது ககன முகடு கிழிபட வளர்வன கமுகின் மிசை வாழை. தமது நீண்ட குலைகளின் கழுத்துப் பகுதி தட்டவும் பழமையான உச்சி கிழியவும் வளர்ந்திருக்கும் பாக்கு மரக் கூட்டங்களின் மேல் பாயும் வாழை மீன்களும் முடுகு கயல் உகள் வயல்களும் முருகவிழ் தடமும் உளறிய அகழியும் மதில்களும் அவற்றிற்கு பயந்து ஓடும் கயல் மீன்கள் உலாவும் கழனிகளும் நறுமணம் வீசும் குளங்களும் தாமரை பூத்திருக்கும் அகழிகளும் கோட்டை மதில்களும் முழுதும் உடையதோர் அருணையில் உரைதரும் இளையோனே. நிரம்பு பொருந்திய சிறந்த திருவண்ணாமலையில் எழுந்தருளியுள்ள இளம் பூரணனே. அகிலும் மருதமும் முகுளித்த வகுளமும் அமுத கதலியும் அருணமும் வருடையும் அகில் மரங்களையும் பூத்திருக்கும் மருத மரங்களையும் இனித்திருக்கும் வாழைகளையும் செம்மறி ஆடுகளையும் மலை ஆடுகளையும் அபரிமித மத கரிகளும் அரிகளும் உடனே கொண்டு அருவி இழி தரும்.
மிதமிஞ்சி மதம் பொழியும் யானைகளையும் சிங்கங்களையும் நீரில் அடிக்கப்பட்டு கீழே இறங்கி பாயும் அருவரை தனில் ஒரு சவர வனிதையை முனிதரு புனிதையை அவசமுடன் மலரடி தொழுது உருகிய பெருமாளே. அருமையான வள்ளிமனையின் ஒப்பற்ற வேடற் பெண்ணை சிவமுனிவர் தவத்தால் உதித்த பரிசுத்தமான மங்கையை காதலினால் வசமிழந்து அவளின் தாமரையென்ன பாதங்களில் விழுந்து வணங்கிய பெருமைமிக்கவனே, சிற்றின்பக் கடலில் திளைக்கும் அடியேனின் ஆவி நாள்தோறும் நன்னெறியில் ஒழுகி மோன நிலை அடைந்து மங்களமான பேரின்பக் கடலில் முழுகுவதற்கு ஒரு நல்ல நாள் வருமா?
திருப்புகழ் பாடலை கேட்டோம். வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பா பாடல்களை பார்ப்போம். நீத்தாடும் செஞ்சடையாய் நீள்வேடம் கட்டி வஞ்ச கூத்தாடுகின்றேனே கொண்டு சிலர் கூத்தா நின் பக்தன் என்பர் என்னோ பகல் வேடத்தார்க்கும் இங்கு பித்தமிலா நாயேற்கும் வேறு. கங்கையாறு துளும்பும் சிவன் சடையுடைய பெருமானே, நின் அடியார் வேடம் பூண்டு போலி கூத்தாடும் என்னை கண்டு கூத்துப்பிரானே நின் பக்தருக்குள் ஒருவன் என்று பலரும் கூறுகிறார்கள். பகல் வேடம் பூண்டு நடிக்கும் கூத்தார்க்கும் ஞானமில்லா நாயனுக்கும் வேற்றுமை என்னோ என்கிறார். பகற்கூத்தாடுவோர் என்றோர் இனத்தார் சில ஆண்டுகள் வரை நம் நாட்டில் இருந்தனர். இப்போது அவர்கள் அந்த தொழிலை கைவிட்டு விட்டார்கள். அவர்களை பகல் வேடத்தார் என்பதும் வழக்கம். எவ்வேடத்தை கொண்டாலும் அவ்வேடம் உண்மை உருவாக காட்சி தந்து காண்பவர் மனத்தை மருட்டிவிடும் சிவனடியார் போல தாம் தோன்றுவது. வள்ளலாருக்கு பகல் வேடம் போன்று மனத்தை அலைக்கின்றது. அதனால் சிவனை நினைந்து அடியேனை பார்ப்பவர் மருண்டு என்னை நினைக்கு உன் பக்தரன் நுரைக்கின்றார்கள். உண்மை தெரிதலால் என் செயற்கும் பகல் வேடம் பூண்டார்க்கும் வேறுபாடு காணப்படவில்லை. இதற்கு என் செய்வேன் என்று வருந்தி இந்த பாட்டை பாடியிருக்கிறார். அன்புடையார் என் சொல் அமுதேறு நின் செவிக்கேன் இன்புடையாய் என் பொய்யும் ஏற்கும் கொல் துன்புடையேன் பொய்யுடையேனாயினும் நின் பொன்னருளை வேண்டும் ஒரு மெய்யுடையேன் என் கோவிரைந்து. சிவன்பால் மெய்யன்புடையார் பலர் பல பாட்டுக்களால் பாடி மகிழ்கிறார்கள். பல பாட்டுக்களை பன்னாளும் பாடிய வண்ணம் இருப்பதால் அவற்றை இறைவன் வரவேற்று மகிழ்கின்றான் என வள்ளலார் கருதுகிறார். அதே நிலையிலே தாமும் பாட முடியுமாயின் தம்முடைய சொற்கள் சிவனுக்கு ஏற்குமோ என்று ஐயுறுகிறார். ஏனெனில் மெய்யன்புடையார் பாட்டில் மெய்மை நின்று ஒளி செய்யும். யான் பொய்யனானதால் என் பொய் அப்பெருமானிடம் மேவாது என நினைக்கிறார். பொய்யன் என்பது ஒருபால் இருக்க இறைவன் திருவுருளை நாளும் வேண்டுவது மெய்யென்றோ என்ற எண்ணம் தோன்றி ஊக்குகிறது. அது இந்த பாடலிலே இடம்பெறுகிறது. இதனால் துன்ப மிகுதியால் பொய் உரைக்கின்றேன் ஆயினும் நின் திருவுருளை வேண்டுவதாகிய மெய்யுடைய நாதலின் என் வேண்டுகோளை ஏற்றருள்க என்று பரவுகிறார்.
இன்பமே உடைய பெருமாளே, அன்புடைய ஞானசம்பந்தர் முதலியோர் சொல்லும் இனிய அமுது போன்ற சொற்களை ஏற்று இன்புறும் என் செவிகள் என் பொய்மொழிகளை விரைந்து ஏற்குமோ? துன்பமுறும் யான் பொய்யே உடையனாயினும் எனது பொன்போல் திருவுருளை வேண்டுவதாகிய ஒரு மெய்மொழி உடையேன் என்று சொல்லுகிறேன். அறுபத்தி ஆறாம் பாடல். என் ஆருயிர்க்குயிராம் எம்பெருமான் என் பதத்தை உன்னார் உயிர்க்குருதி உண்டோதான் உன்னாகத்தார்க்கும் சதுமுகர்க்கும் தானத்தவர்க்கும் மற்ற யார்க்கும் புகழ் உன்னருள். சிவனுடைய பரமாம் தன்மையையும் மக்கள் இனத்தையும் பார்க்கின்ற வள்ளல் பெருமான் மக்களிடத்திலே சிவநினைவு இல்லாமையை உணர்கிறார். அதனால் வரக்கூடிய குற்றத்தையும் எண்ணுகிறார். சிவனை மனத்தால் நோக்கி, பெருமானே, திருமால் பிரமன் முதலிய தேவருக்கும் பிறர்க்கும் நீயே புகழாகின்றாய். அங்கனம் இருக்க இம்மக்கள் நின்னை நினையாதிருக்கின்றார்களே, அவர்களுக்கு உய்தி யாது என்று எண்ணி இந்த பாட்டின் கண் அந்த கருத்தை அகப்படுத்தி பாடியிருக்கிறார். எனது அருமையான உயிர்க்கு உயிராக விளங்கும் பெருமானே, நின் திருவடியை நினையாதவருக்கு உறுதியாவது வேறு யாது உள்ளது? திருமகளை மார்பிலே கொண்ட திருமாலுக்கும் நான்முகனுக்கும் இந்திரன் முதலியோர் பதங்களில் உள்ளவர்களுக்கும் மற்றும் யாவர்க்கும் திருவுருளை புகலிடமாகலான் என்றவாறு. இதனால் சிவபெருமான் திருவுருளே அனைவருக்கும் புகலிடமாதலால் யாவர்க்கும் புகலிடமாவது அந்த பெருமானது திருவடி, அதனை நினையார்க்கு உறுதி வேறில்லை என்று வலியுறுத்துகிறார். வெள்ளை பிறை அணிந்த வேணிப்பிரானே, நான் பிள்ளை பிராயத்தில் பெற்றாளை எள்ளப் பொறுத்தாள் அத்தாயில் பொறுப்புடையோய் நீதான் வெறுத்தால் இனியன் செய்வேன். இளம்பருவத்திலே பிள்ளைகள் தாம் வேண்டுமென நல்காவிடில் பெற்றோரை வெறுத்தும் இகழ்ந்தும் பேசுவதுண்டு. பேசினும் பெற்ற தாய் அவர்பால் சினம் கொள்ளாமல் பொறுப்பதே செய்வள். சிவபெருமான் தாயினும் சால பரிவுடையன் என்று சான்றோர் உரைப்பது அறிந்தமையின் சிவனை நோக்கி நீ வெறுத்தால் யான் யாது செய்வேன் என்று முறையிடுகின்றார். இதனால் அருள் பெறா இடத்து பெற்ற தாயால் கைவிடப்பட்ட இளம் பருவத்து சிறு பிள்ளை போன்று கெடுவேன் என்று முறையிட்டு பாடியிருக்கிறார். இதே கருத்திலே அருணகிரி பெருமான் என்னை உன் திருவடிகளில் சேர்க்க நீயே மறுப்பாயாகில் உலகம் நகைப்பார்கள் ஐயனே. பந்தையின் முன் குழந்தை ஓடிச் சென்று பால்மணம் மாறாத வாயால் குரல் எழுப்பி அழுதால் இந்த குழந்தையை யார் எடுப்பதென்று வெறுத்து அழும்படியாக இந்த பூமியிலே விட்டு விடுவார்களோ? எனக்கு இந்த உண்மை சிந்தையில் தோன்றாதா என்ற கருத்திலே தாளில் வைக்க நீயே மறுத்திடில் பார்நகைக்கும் ஐயா தகப்பன் முன் மைந்த நோடி பால்மொழி குரல் ஓல மிட்டில் யார் எடுப்பதென வெறுத்தழ பார்விடுப்பர்களோ எனக்கு இது சிந்தியாதோ என்று பாடியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.